தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக மூத்த தலைவர் கவலைக்கிடம். அதிமுக ராஜ்யசபா உறுப்பினர் தம்பித்துரை உடல்நலை குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தம்பித்துரை அவர்கள் செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், பாராளுமன்ற உறுப்பினராக, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர், பாராளுமன்ற துணை சபாநாயகராக அவர் 9 ஆண்டு காலம் பதவி வகித்துள்ளார். தம்பித்துரை அதிமுகவின் மூத்த தலைவர். 1987 எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா ஜானகி என்ற கட்சி உடைந்த பொழுது ஜெயலலிதாவின் பின்னால் நின்றவர், பின்பு சசிகலாவின் பின்னால் நின்றவர், தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் உள்ளார். தற்பொழுது அவர் வயது 75 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர் ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். அதிமுகவின் மூத்த தலைவராக உள்ளார். அவர் தொடர் வெளியூர் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவரை அனுமதித்துள்ளார்கள். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் அவருடைய மருத்துவ அறிக்கை வெளியிடப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது அதிமுகவினர் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.